மம்தா பானர்ஜி எதுக்கு பொம்பளைங்க எல்லாம் லேட் நைட்ல வெளியே போறீங்க, அதான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு தடவை ஒரு மீடியா இங்க காட்டுங்க, இன்னைக்கு தலைப்பு செய்தி போட்டு விவாதம் பண்ண ஒரு மீடியா காட்டுங்க. பிஜேபியில ஒடிசால இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தாருன்னா தலையில நின்னு தொங்க விட்டுருப்பீங்க. உங்க சௌரியம்லாம் அப்படித்தானே இருக்கு. பிஜேபி எது செஞ்சாலும் குத்தம், எது செய்யாட்டாலும் குத்தம், மற்றவங்க எது செஞ்சாலும் புத்தர்கள் தான் எல்லாம். மம்தா பானர்ஜிக்கு தமிழ் நீங்க ட்வீட் போடுற ஆள் தான், நீங்க ட்வீட் போட்டிருக்கீங்களா சொல்லுங்க? எவ்வளவு படக்கு படம் ட்வீட் போடுவீங்க? உங்க ட்வீட்டை போட்டு மம்தா பானர்ஜி பெண்ணா ஆனான்னு கேட்டிருக்கீங்களா? நீங்க மனசாட்சி இருக்குதா மம்தாக்குன்னு கேட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகையாளர்கள் காட்டுங்க, ஒரு டிவி டிபேட் காட்டுங்க. நீங்க என்ன சார், ஏன் சார் பாலியல் வன்முறைச்சியில வந்து ஈடுபட்டு இருக்கான் ஒரு மாநிலத்துல, அதை கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லை, கைது பண்றதுக்கு துப்பு இல்லை, பெண்கள் பத்து மணிக்கு வெளியே ஏன் போறீங்கன்னு கேட்பீங்க.
எல்லாரும் எல்லாரும் இந்த விஜய் கரூர் இஷ்யூல ஃபோக்கஸ்டா இருக்காங்க.
இதே வார்த்தை நீங்க தான் சொல்லுங்க, இதே வார்த்தையை நீங்க பிஜேபியில் ஒருத்தர் சொல்லி என்ன பண்ணிருப்பீங்க? யாருன்னே தெரிஞ்சிருக்காது, எடுத்து தலைப்பு வந்து உங்களுக்கு தொங்க விட்டுருப்பீங்களா இல்லையா? அப்ப சிபிஐ விசாரணைன்னா நடுவில் சிபிஐ விசாரணை சார், உள்துறை அமைச்சர் சார், தமிழ்நாட்டு உள்துறை அமைச்சர் யார் சார், போலீஸ் யார் கண்ட்ரோல் இருக்கு சார், அவர் அவர் எந்த கட்சி தலைவர் சார்? அப்ப திமுக தலைவராக இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சருடைய கீழே இருக்கக்கூடிய போலீஸ் நியாயமா செயல்படும். பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருந்தால் அவர் கீழே இருக்கக்கூடிய சிபிஐ சரியா செயல்படாது.